இந்த புனித வியாழனும் பெரிய வியாழனுமாக கருதப்படுகின்ற அருமையான நாளிலே Mother TV நேயர்களாகிய உங்களுக்கும் இந்த நிர்வாகத்தினருக்கும் வாழ்த்துக்களையும் இறை ஆசிரியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புனித வியாழன் உண்மையிலேயே இந்த புனித வியாழனிலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுமே, ஏன் இந்த ஒளிபரப்பின் மூலமாக இந்த இறை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருமே ஆசி பெற்றவர்கள். ஏனென்றால் இந்த புனித வியாழன் பல்வேறு விதமான நற்காரியங்களுக்கெல்லாம் அடித்தளமிட்ட ஒரு நாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருப்பலியை ஏற்படுத்திய நாள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையை ஏற்படுத்திய நாள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பலி பீடத்தை புனிதப்படுத்திய நாள். ஒரு முக்கியமான கோணத்தோடு இதை பார்க்க வைத்த நாள். ஒரு காலத்துல நோவா பெட்டகத்திலிருந்து வெளியில வந்த உடனே பலி கொடுப்பதற்கு சும்மா கற்களை ஏற்பாடு செய்கிறார். இப்படித்தான் பீடங்கள் எல்லாம் ஆரம்பித்தன. கடவுளை நினைத்த ஆபிரகாம் ஒரு பீடத்தை தயார் செய்கிறார். அங்கே உயிர் பலி கொடுக்கிறார். இப்படியாக உயிர் பலி கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த பீடமானது எப்படியாக மாறி போகிறது ஆண்டவர் இயேசுவினாலே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரே தன்னையே பலியாக கொடுத்து இந்த பீடத்தின் தன்மையே மாற்றி போடுகிறார். அது மட்டுமல்ல, அங்கே பலி ஆடுகள் மற்றவருக்கு ஆங்காங்கு உணவாக பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. அது உடல் பசி போக்கக்கூடியதாக, உடலுக்கு ஒலுவு கூட்டி உழவூட்டக்கூடியதாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலை இந்த பீடத்திலே கொடுப்பதின் மூலமாக நாம் எல்லாருக்குமே ஆன்மீக உரம் கொடுப்பதாக மாற்றி போடுகிறார், பலம் சேர்ப்பதாக, நாம் ஒருங்கிணைந்து உறவோடு வாழ்வதற்கேற்ற ஒரு விருந்தை இந்த பீடத்திலிருந்து தான் படைக்கிறார். ஆகவே தான் இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாள். பாஸ்கா விழா கொண்டாடுகின்ற நேரத்துல அந்த வீட்டினுடைய முதியவராக இருக்கிறவர் அவசர அவசரமாக புரட்டு போ புறப்பட்டு போகிற ஒரு நிலையாக எழுந்தென்று கச்சையை கட்டி கொண்டு நின்று கொண்டே உண்பார்களாம்.
ஆனால் இந்த பாஸ்கா அப்படி அல்ல. அமர்ந்து ஆற அமர ஆண்டவரை தியானித்து அவருடைய பணிகளை தொடர்ந்து ஆற்றுவதற்காக கொடுக்கப்படுகின்ற உணவாக இங்கே ஆண்டவருடைய உடலானது நமக்கு கிடைக்கிறது. ஆகவே தான் இந்த நாள் மிகவும் முக்கியமான நாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து வசீகர வார்த்தை சொல்லி ஒப்பு கொடுத்து இது என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார் அல்லவா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. அது தொடர்ச்சியாக இந்த பீடத்தில் தான் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட புனிதமான நாளிலே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பை விதைக்கிறார், நட்பை விதைக்கிறார், அன்புக்காகவும் நட்புக்காகவும் தன்னை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை விதைக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இந்த குருத்துவத்தை விதைப்பதற்கென்று, அன்பையும் நட்பையும் விதைப்பதற்கென்று கருத்து சொல்வதற்கு, அருளுரை சொல்வதற்கு, நற்செய்தி பணியாற்றுவதற்கு, பலி பூசை நிறைவேற்றுவதற்காக குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். குருத்துவம் இல்லை என்றால் திருப்பலி இல்லை, திருப்பலி இல்லை என்றால் தேவ நற்கருணை இல்லை. இது அத்தனையும் ஏற்படுத்தப்பட்ட அதிமுக்கியமான நாள் இந்த பெரிய வியாழன். இந்த நாளிலே குருத்துவத்தை, குருக்களை நினைத்து பார்க்க வேண்டும். தன் அர்ப்பணிப்போடு அவர்கள் செய்கின்ற காரியங்களை உள்வாங்கி அவர்களுக்காக ஜெபித்தல் என்பது அவசியமானது. அவர்கள் ஆற்றுகின்ற பணி என்று சொல்கிற பொழுது திருமுழுக்கிலிருந்து பாவ சங்கீர்த்தனம், ஒப்புரவு அருட்சாதனம், தேவ நற்கருணை வழங்குதல், உறுதி பூசுதல், திருமணம் அருட்சாதனம், நோயில் பூசல் அருட்சாதனம், இது எல்லாமே மக்களுக்காகத்தான் நிறைவேற்றப்படுகிறது. அவர்கள் இறை அருளில் வளருவதற்கு, அவர்கள் இறை அன்பில் வளர்வதற்கு, அவர்கள் குடும்பத்தை இயேசுவின் குடும்பத்தை போல மாற்றுவதற்காக அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார். இயேசு அன்று ஒப்பு கொடுத்த அந்த கல்வாரி பலியை ஒவ்வொரு பலியின் பொழுதும் மீட்டுருவாக்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக இந்த முக்கியமான கருத்துக்கள் பொதிந்த இந்த நாளிலே நாம் தேவ நற்கருணை மீது ஆழ்ந்த பற்றுதல் கொண்டவர்களாகவும் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்துல கிறிஸ்தவர்களுக்கு, குறிப்பாக Catholic கிறிஸ்தவர்களுக்கு தேவ நற்கருணை மீதான பக்தியானது வெகுவாக குறைந்து விட்டது.
நானும் பாக்குறேன், இந்த பூசை செய்யற பசங்கள்லாம் பீடத்துல ஏறும்போது வணங்கிட்டெல்லாம் போற அந்த பழக்கமே இல்லை. நம்முடைய மக்களில் பல பேர் கோயிலுக்கு வரீங்க, எத்தனை பேர் மண்டியிட்டு தேவ நற்கருணை ஆராதனை செய்துவிட்டு சிலுவை அடையாளம் வரைகிறீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவ நற்கருணை மீதான பக்தி குறைந்து விட்டது என்றுதான அர்த்தம். தேவ நற்கருணை இல்லாமல் Catholic கிறிஸ்தவம் உண்டா? Catholic கிறிஸ்தவம் உண்டா? இல்லை. ஆக இந்த நாளில் தேவ நற்கருணை மீதான பக்தியை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் தாயாம் திருச்சபை பல ஆண்டுகளாக தேவ நற்கருணை இடமாற்ற பவனி என்று வைத்து தேவ நற்கருணைக்கு ஆராதனை செய்யக்கூடிய அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எத்தனை பேர் முழுசா கலந்து கொள்கிறோம்? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புராட்டஸ்டன்ட் என்று சொல்லப்படுகின்ற பிரிந்து போன சகோதரர்கள் உண்மையிலேயே சாத்தானின் பிடியில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஐயோ, என்ன பெரிய வார்த்தையை சொல்றீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல ஃபாதர், யோசிச்சு பாருங்க ஃபாதர், எதை எதெல்லாம் நம்மை கடவுளோடு இணைக்குமோ அதெல்லாம் அவங்க கைவிட்டுட்டாங்க ஃபாதர். என்ன சொல்லுங்க? அவர் அடுக்குகிறார், அவர்கள் தேவ நற்கருணையை விட்டு விட்டார்கள், அவர்கள் திருப்பலியை விட்டு விட்டார்கள், மாதாவையும் விட்டுட்டாங்க. இதெல்லாம் தான் நம்மளை வந்து ஆண்டவரோட ரொம்ப இணைக்கக்கூடியது, ரொம்ப நெருக்கமா வச்சுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள். இந்த முக்கியமான காரியங்களை விட்டு விட்டார்கள். அப்பதான் நான் நினைச்சேன், புராட்டஸ்டன்ட்டை பத்தி சொல்றீங்க நீங்க, எங்க Catholic கிறிஸ்தவங்களே அப்படித்தான் இருக்காங்க. மாதாவையும் விட்டுட்டாங்க, தேவ நற்கருணையும் விட்டுட்டாங்க, திருப்பலியும் விட்டுட்டாங்க. அப்ப எப்படி இவர்கள் ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்க முடியும்? அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க சுய ஆய்வு செய்து பாருங்க. நான் தேவ நற்கருணை மீது பற்று கொண்டவனாக இருக்கிறேனா? தேவ நற்கருணை சந்திக்கிறேனா? திருப்பலி காண்பதில் ஆர்வத்தோட இருக்கிறானா? முழு பூசை காண்றானா? திவ்ய நற்கருணை வாங்குவதற்கு ஏற்ற தகுதியை படைத்துக் கொள்கிறேனா? பாவசங்கீர்த்தனம் செஞ்சு இதெல்லாம் தான் முக்கியமா. இதெல்லாம் விட்டுவிடக்கூடாது. இதுதான் நம்மை ஆண்டவரோடு பிணைத்து அழைத்து செல்லக்கூடியது. இதுல நம்ம மட்டும் உறுதியா இருந்துட்டோம் அப்படின்னா நீங்க மக்கள் பிரச்சனைகள்லாம் துணிஞ்சு கையில் எடுக்கலாம், உங்களுடைய உரிமைகள் எல்லாம் துணிஞ்சு கையில் எடுக்கலாம்.
எதை வேணாலும் கேட்கலாம். ஏன்? உங்க கூட அந்த போராட்டத்தினுடைய விதை விதைக்கிறவர் ஆண்டவர் தானே. அவர் தன்னுடைய உடலை கொடுத்து உங்களுக்கு உரமூட்டுபவராக இருந்து கொண்டே இருப்பார் தானே. அப்புறம் ஏன் அச்சம்? அப்புறம் ஏன் பயம்? ஏன் கவலை? துணிச்சலா நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த புனித வியாழனாம், பெரிய வியாழனாம் இன்றைய நாளிலே குருக்களுக்காக ஜெபிப்போம். குருக்கள் நிறைவேற்றுகின்ற இந்த பலிக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பலியிலே எப்போதுமே மிகுந்த பக்தி பற்றுதோடு பங்கெடுப்போம். பலியிலே பங்கு கொள்கிறான், தேவ நற்கருணை உட்கொள்வோம், தகுந்த தயாரிப்போடு உட்கொள்வோம். எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவ நற்கருணை சந்தித்து அமைதியில் தியானித்து ஆண்டவரை வணங்கி அவருடைய உறவிலே உறுதிப்படுவோம். நான் இருக்கின்ற பள்ளியில இந்து மாணவர்கள் மாணவிகள் எத்தனை பேரையே பார்த்திருக்கேன். வருவாங்க, தேவநற்கை முன்னால் மண்டியிட்டு அவ்வளவு உருக்கமாக ஜெபிப்பார்கள். என்னுடைய மனசு அங்கலாய்க்கும். ஒரு கிறிஸ்தவர் கூட வரமாட்டான்கிறார்களே, கிறிஸ்து அறியாத இந்த மக்கள் இவ்வளவு பக்தியாக வணங்கி செல்கிறார்கள், ஆனால் கிறிஸ்தவர்கள் கவலையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே ஒரு உறுதி ஏற்போம். இந்த வியாழனை புனித வியாழன் என்று அழைக்கின்றோம். அது உங்க கையில தான் இருக்கு. இந்த உறுதிப்பாட்டை எடுத்து புனித வியாழனா மாற்ற வேண்டும். பெரிய பெரிய பிரதிக்கினைகள் எல்லாம் எடுத்து இதை பெரிய வியாழனாக மாற்ற வேண்டும். அதற்கேற்ற அருள் வேண்டி தேவ நற்கருணை நாதரிடம் இந்நாளிலே உருக்கமாக வேண்டுவோம். ஆமென்.